வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை படையினரால் கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் நடத்தப்பட்ட பாரிய உரிமை மீறல்களை கவனத்தில் எடுக்கும் விடயத்தில் இலங்கை தோல்வி கண்டுள்ளதாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி நிலாவரை பகுதியில் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டம் ஓட்டமாவடி பாலைநகர் பகுதியில் யுவதியொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் வீசிய பலத்த காற்றினால் பாடசாலை ஒன்றில் பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் பெய்து வரும் பலத்த மழையினால் டெங்கு நோயை தடுக்க சுற்றுப்புறங்களில் தூய்மையை பேணுமாறு சுகாதார அதிகாரிகள் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். அக்கரப்பத்தனை மருத்துவமனையில் தாதியொருவரை காட்டுப்பகுதிக்கு அழைத்துச் சென்று கொலை செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாமல் அடிப்படை மனித உரிமைகளை ஜனாதிபதி மீறியுள்ளார் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பேரணியை ஒழுங்கமைப்பதில் அனுராதபுரம் மாவட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் எவரும் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்காக இஸ்ரேல் சென்றிருந்த அமெரிக்க வெளியுறவு செயலாளர் போர் நிறுத்த உடன்படிக்கையை ஏற்படுத்துவதில் தோல்வியுற்று நாடு திரும்பியுள்ளார். ரஷ்ய தலைநகர் மீது உக்ரைன் ஆளில்லாத விமானங்கள் தாக்குதல்களை நடாத்தியுள்ளன.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை படையினரால் கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் நடத்தப்பட்ட பாரிய உரிமை மீறல்களை கவனத்தில் எடுக்கும் விடயத்தில் இலங்கை தோல்வி கண்டுள்ளதாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் இலங்கை தொடர்பில் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பாதிக்கப்பட்டவரின் துன்பங்களை திட்டவட்டமான விதத்தில் அங்கீகரித்தல், பாரதூரமான உரிமை மீறல்களை நிகழ்த்தியதில் இலங்கை இராணுவம் மற்றும் ஏனைய படையினர் வகிபாகங்களினை ஏற்றுக்கொள்ளல், கடந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் நிகழ்த்தப்பட்டிருக்கும் அத்துமீறல்களை கவனத்திலெடுத்தல் ஆகிய விடயங்களில் இலங்கை அரசு தோல்வி கண்டுள்ளதாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை தொடர்பில் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானம் 51/1 இணங்க சமர்ப்பிக்கப்பட்ட தற்போதைய அறிக்கையில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை பற்றி வெளியிட்ட விரிவான அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அடிப்படை மனித உரிமைகள் மற்றும் சுதந்திரங்கள் கடந்த கால மற்றும் தற்போதைய மனித உரிமை மீறல்களுக்கான தண்டனையின்மை மற்றும் நிர்வாகத்தில் பொறுப்புக்கூறல்களுக்கான பரந்த கோரிக்கைகளுக்கும் இடையிலான தொடர்பை குறிப்பிட்டு நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை முன்னெடுப்பதற்கு இலங்கை மற்றும் சர்வதேச சமூகம் ஆகிய இரு நாடுகளின் நடவடிக்கைகளுக்கான பரிந்துரைகளை அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. பல கட்டமைப்புகள் இணைந்த விதத்தில் பாரிய குற்றச் செயல்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் என்பன தொடர்பாக நம்பகமான விதத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கும் அரச இயந்திரத்தின் ஒரு சில உறுப்பினர்களும் இன்னமும் இருந்து வருகின்றார்கள். இது பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமை மீறல்களை தொடர்ந்தும் தக்கவைத்தல் என்பவற்றின் அடிப்படையில் அர்த்தபூர்வமான முன்னேற்றம் ஏற்படுவதனை தடுத்து வருகிறது. 51வது மனித உரிமைகள் பேரவையின் அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிட்டவாறு ஆழமாக வேரூன்றியிருக்கும் தண்டனை விலக்குரிமையின் விளைவாக ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் தோன்றியிருந்ததுடன் அது நாட்டின் பொருளாதார நெருக்கடிக்கு பங்களிப்பு செய்திருந்தது. அந்த நெருக்கடி 2022ஆம் ஆண்டில் பொதுமக்கள் போராட்டத்தினை தூண்டியது என அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி நிலாவரை பகுதியில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் யாழ்ப்பாணம் நிலாவரை பகுதியில் பிரச்சார பணியும் துண்டு பிரசுரம் வழங்கல் நிகழ்வும் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் தலைமையில் அப்பகுதியில் உள்ள வீடுகளுக்கு சென்று இப்பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் மக்களுக்கான தெளிவூட்டல்களை வழங்கியிருந்தனர்.
மட்டக்களப்பு மாவட்டம் ஓட்டமாவடி பாலிநகர் பகுதியில் யுவதி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டம் ஓட்டமாவடி பாலைநகர் பகுதியில் யுவதி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் யுவதியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் வீசிய பலத்த காற்றினால் பாடசாலை ஒன்றில் பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் வீசிய பலத்த காற்று காரணமாக பாடசாலை ஒன்றில் பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளது. குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் உள்ள சைவ தமிழ் வித்தியாலயத்தின் வகுப்பறை ஒன்றின் மீது மலைவேம்பு மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளதாக யாழ்ப்பாண அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். இதனால் வகுப்பறையொன்றின் கூரை பகுதியில் சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை யாழ்ப்பாணத்தில் கடும் காற்று காரணமாக வாழை, பப்பாசி போன்ற பயன்தரும் மரங்கள் பலவும் முறிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் பல பகுதிகளில் பெய்து வரும் பலத்த மழையினால் டெங்கு நோயை தடுக்க சுற்றுப்புறங்களில் தூய்மையை பேணுமாறு சுகாதார அதிகாரிகள் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.
நாட்டின் பல பகுதிகளில் பெய்து வரும் பலத்த மழையினால் டெங்கு நோயை தடுக்க சுற்றுப்புறங்களில் தூய்மையை பேணவும் நுளம்புகள் பெருகும் இடங்களை அகற்றுமாறும் சுகாதார அதிகாரிகள் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். இதேவேளை நாட்டில் தற்போது டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 35,000 கடந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
அதன்படி இம்மாதம் 20ஆம் திகதி வரையில் 35,375 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அவர்களில் அதிகமானோர் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளனர். அவர்கள் 8,599 பேர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மேல் மாகாணத்தில் இதுவரை 14,448 பேர் பதிவாகியுள்ளதுடன் மாகாண ரீதியில் அதிகளவாக இம்மாதத்தில் 2,630 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர்.
அக்கரப்பத்தன மருத்துவமனையில் தாதியொருவரை காட்டுப்பகுதிக்கு அழைத்துச் சென்று கொலை செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அக்கரப்பத்தனை மருத்துவமனையில் தாதியொருவரை காட்டுப்பகுதிக்கு அழைத்துச் சென்று கழுத்தை நெரித்து கொன்று புதைத்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக நுவரேலியா ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு பிரிவு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் மெடோல்கலே பகுதியைச் சேர்ந்த 47 அகவையுடைய ஒருவர் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் 36 அகவையுடைய 3 பிள்ளைகளின் தாயான சிவலிங்கம் தர்ஷினி என்ற தாதி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருவதாவது, சடலமாக மீட்கப்பட்ட பெண் அக்கரப்பத்தனை பகுதியில் அரச மருத்துவமனையில் தாதியாக பணிபுரிந்து வந்த நிலையில் கோணப்பிட்டிய பிரதேச மருத்துவமனைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த பெண் கடந்த 6 மாதங்களுக்கு முன் காணாமல் போயுள்ளதாக அவரது கணவரால் அக்கரப்பத்தனை ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணை நுவரேலியா பிரிவு சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரினால் பிரதேச குற்றப்புலனாய்வு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை அடுத்து கண்டி பிரதேசத்தில் வசிக்கும் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர் அளித்த வாக்குமூலங்களுக்கு அமைய பெண்ணை கழுத்தை நெரித்து கொலை செய்து புதைத்துள்ளமை தெரிய வந்துள்ளது. மேலும் கொலை செய்யப்பட்ட பெண் அணிந்திருந்த தங்க நகைகள் பன்வில பகுதியில் உள்ள வங்கி ஒன்றில் அடகு வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த நகைகளையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இதன்படி நேற்று வலப்பனை நீதவான் முன்னிலையில் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக நுவரேலியா மாவட்ட பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மந்தார் நுவர பகுதியைச் சேர்ந்த மற்றுமொரு சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கைதான சந்தேக நபர் வலப்பனை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாமல் அடிப்படை மனித உரிமைகளை ஜனாதிபதி மீறியுள்ளார் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாமல் அடிப்படை மனித உரிமைகளை ஜனாதிபதி மீறியுள்ளார் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி மற்றும் பெஃப்ரல் அமைப்பு ஆகியன தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுக்களை இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே நீதிமன்றம் குறித்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் உறுப்பினர் என்ற ரீதியிலும் நீதியமைச்சர் என்ற ரீதியிலும் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் திகதி திட்டமிட்டபடி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாமல் அடிப்படை மனித உரிமைகளை ஜனாதிபதி மீறியுள்ளார் என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அதன்படி உள்ளூராட்சி தேர்தலை விரைவில் நடத்த தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவால் திட்டமிட்ட வகையில் 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படாமையூடாக அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக உத்தரவிடக் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுக்களை தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய, ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார உள்ளிட்ட 4 தரப்பினர் செய்துள்ளனர். குறித்த மனுக்கள் மீதான விசாரணைகள் கடந்த ஜூலை மாதம் 6ஆம் திகதி நிறைவு செய்யப்பட்டன. எனினும் அன்றைய நாள் தீர்ப்பு அறிவிக்கப்படாமையால் குறித்த வழக்கு காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. அதன் பிரதிவாதிகளாக நீதியமைச்சின் செயலாளர், அரச அச்சகமா அதிபர், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட அதன் உறுப்பினர்கள் மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். இந்த நிலையிலேயே உச்ச நீதிமன்றம் குறித்த தீர்ப்பை இன்று அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பேரணியை ஒழுங்கமைப்பதில் அனுராதபுரம் மாவட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனுராதபுரத்தில் நேற்று நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கன்னி தேர்தல் பேரணியை ஒழுங்கமைப்பதில் அனுராதபுரம் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் பங்கேற்கவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இன்று தெரிவித்துள்ளார். இவ்வாறு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளாதது குறித்து மக்கள் பிரச்சினையாக எடுக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பேரணியில் அதிக அளவில் மக்கள் கலந்து கொண்டுள்ளதாகவும் அவர் ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். தேசிய தேவைகளுக்கு துரோகம் இழைத்தவர்களை மீள பெற்றுக்கொள்ள வேண்டாம் என அனுராதபுர மக்கள் கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவிடம் கோரிக்கை விடுத்ததாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். இதேவேளை பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் ரணில் விக்ரமசிங்க பக்கமும் சிலர் சஜித் பிரேமதாச பக்கமும் இணைந்து தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்காக இஸ்ரேல் சென்றிருந்த அமெரிக்க வெளியுறவு செயலாளர் போர் நிறுத்த உடன்படிக்கையை ஏற்படுத்துவதில் தோல்வியுற்று நாடு திரும்பியுள்ளார்.
காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்காக இஸ்ரேல் சென்றிருந்த அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் போர் நிறுத்த உடன்படிக்கைகளை ஏற்படுத்துவதில் தோல்வியுற்ற நிலையில் நாடு திரும்பியுள்ளார். அந்த வகையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் சென்ற அவர் இஸ்ரேல் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் இந்த பேச்சுவார்த்தை முடிவில் இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் மத்தியஸ்தராக விளங்கும் எகிப்து சத்தார் நாட்டு அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அதேவேளை ஹமாஸ் அமைப்பினர் போர் நிறுத்தம் தொடர்பில் அமெரிக்காவின் பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட மறுத்துள்ளனர். இதனால் இந்த நிலையில் 9வது முறையாக பயணம் மேற்கொண்டுள்ள நிலையிலும் வெற்றி பெற முடியாமல் ஆண்டனி பிளிங்கன் நாடு திரும்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்ய தலைநகர் மீது உக்ரைன் ஆளில்லா விமானங்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன.
ரஷ்ய தலைநகர் மீது முன்னெப்போதும் இல்லாத வகையில் உக்ரைன் ஆளில்லா விமானங்களை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் புதன்கிழமையன்று வான் பாதுகாப்பு படைகள் மொஸ்கோ மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகள் மீது தாக்குதல் நடத்த வந்த 11 ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக கூறியுள்ளது. சில ஸ்ட்ரெம்லனுக்கு தெற்கே 38 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெடோல்ஸ்க் நகரத்தின் மீது விழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆளில்லா விமானங்கள் மூலம் மொஸ்கோவை தாக்கும் மிகப்பெரிய முயற்சிகளில் இதுவும் ஒன்றாகும். இந்த தாக்குதல்களில் சேதமோ உயிர் சேதமோ ஏற்படவில்லை என்று டெலிகிராம் செய்தியிடலில் செர்ஜி சோபியானின் தெரிவித்துள்ளார். மொஸ்கோ மீது ஆளில்லா விமான தாக்குதல்கள் அரிதானவை. கடந்த மே 2023 குறைந்தது 8 ஆளில்லா விமானங்கள் தாக்கியதை விடவும் இந்த தாக்குதல் முந்தைய தாக்குதலை விட மிகப்பெரியதாகும். புதனன்று நடந்த சரமாரி தாக்குதல் ரஷ்யா மீது பரந்த தாக்குதல்களில் ஒரு பகுதியாகும். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் அதன் வான் பாதுகாப்பு பிரிவுகள் 45 உக்ரைனிய ஆளில்லா விமானங்களை ஒரே இரவில் அழித்ததாக கூறியது. இதேவேளை உக்ரைன் முற்றிலுமாக தோற்கடிக்கப்படும் வரை இரு நாடுகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்படாது என ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவரும் முன்னாள் ரஷ்ய அதிபருமான டிமிட்ரி மெத்வேத் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.